ஓம் சாந்தி. பிரம்ம பாபாவின் சிறப்பு அம்சங்கள். பிரம்ம பாபா என்றும் மன உறுதியுடனும் நிச்சய புத்தியுடனும் இருந்ததால் கவலையற்ற ராஜா என்னும் நிலையில் நிலைத்திருக்க முடிந்தது. அவர் எப்பொழுதும் எதை பற்றியும் கவலை கொண்டது கிடையாது. அடைய வேண்டியதில் குறை இருந்தாலோ அல்லது எதையாவது இழந்தாலோ கவலை ஏற்படும். எங்கு அனைத்தையும் அடைந்துவிட்ட நிலையும் மேலும் எங்கு சர்வசக்திவான் இருக்கிறாரோ அங்கு கவலை என்ற கேள்வியே எழாது. அதனால் பிரம்ம பாபாவை போன்று நிச்சய புத்தியுடன் கவலையற்ற ராஜாவாகுங்கள். நிச்சய புத்தி என்றால் பல வழிகளில் சுற்றி அலையாமல் அல்லது கேள்விக்குறிகள் எழுப்பிக் கொண்டிருக்காமல் அனைத்தும் நன்மைக்கே என்று முற்றுப்புள்ளி வைத்து கவலையற்றவராகுங்கள். ஒரே ஒருவரின் பலம் மற்றும் நம்பிக்கை என்பதின் ஆதாரத்தில் வெற்றி பெறுவதற்குரியவர்கள் வரிசையில் முதலாவதாக வாருங்கள். இதன் மூலம் கவலையற்றவராக இருக்க முடியும். அனைத்து பொறுப்புகளையும் ஏற்று நடத்தி வந்தாலும் அனைத்தும் பாபாவின் பொறுப்பு, என்னுடையதல்ல என்ற உணர்வில் நம்பிக்கை வையுங்கள். நான் நிமித்தமானவன். இந்த உணர்வின் மூலம் எந்தவிதமான பாரமும் புத்தியில் இல்லாமல் என்றும் நிலைகுலையாதவராக எப்பொழுதும் முகம் மலர்ந்தவராக முடியும். எந்த சூழ்நிலையிலும் உங்களிடம் தொடர்ந்து சக்தி வாய்ந்த எண்ணங்களே இருக்க வேண்டும். பாபா மங்களம் செய்பவர், அவர் என்னுடைய பாதுகாப்பாளர் என்ற நம்பிக்கை கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதனால் நமக்கு எந்த விதமான நஷ்டமும் ஏற்படாது. இத்தகைய நம்பிக்கை இருக்கும் போது எந்த விதமான வீணான எண்ணங்களோ சந்தேகங்களோ உங்களிடம் ஏற்படாது. கல்யாணக்காரி தந்தையின் மீதும் தன் மீதும் நாடகத்தின் மீதும் முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். உங்களிடம் நூலிழை அளவு கூட எந்த விதத்திலும் சந்தேகம், அதாவது நடக்குமா நடக்காதா என்ற எண்ணம் எழக்கூடாது. யாருக்கு புத்தியின் மீது முழு நம்பிக்கை உள்ளதோ அவர்களிடம் வெற்றி ஏற்கனவே அடைந்தாகிவிட்டோம் என்னும் உற்சாகம் இருக்கும். எப்பொழுதும் வெற்றி என் பிறப்புரிமை என்னும் போதையில் இருங்கள். அப்பொழுது உங்களால் கவலையற்ற ராஜாவாக இருக்க முடியும். மேலும் தொடரும். ஓம் சாந்தி.